بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இடம்பெற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களுடைய அந்த தொடரிலே சென்ற வாரம் பொய் அதிகரித்தல் சம்பந்தமான அந்த விடயத்தை பார்த்தோம். இன்றைய தினம் மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்களில் ஒன்றாக நாம் பார்க்க இருப்பது கஞ்சத்தனம், கருமித்தனம் அதிகரித்தல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கருமித்தனம் அதிகரித்தல் மறுமை நாளுடைய அடையாளங்களில் நின்றும் உள்ள ஒன்றாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டுள்ளார். இமாம் தபரானி ரஹ்மஹுல்லா ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக அவர்களுடைய அல் முஅ்ஜமுல் அவ்சத் என்ற பிரசித்தி பெற்ற நூலிலே ஒரு செய்தியை பதிவு செய்துள்ளார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள், இன்னமின் அஷ்ராத்தி ஸாஅதி ஐயல்ஹர ஷுஹ், மறுமை நாளுடைய அடையாளங்களில் நின்றும் உள்ளவைதான், மறுமை நாளுடைய சில அடையாளங்களில் நின்றும் உள்ளவைதான் கருமித்தனம் தோன்றுதல் வெளியாகுதலாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குறிப்பிட்ட இன்னும் ஒரு செய்தி புகாரி முஸ்லிம் ஆகிய இரு கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. யதகாரபு ஜமான், காலம் சுருங்கிவிடும். வயங்குசுல் அமல், அமல் குறைந்து போய்விடும். வயுல் கஷ்ஷுஹ், மக்களின் உள்ளங்களில் பேராசையின் விளைவாக கஞ்சத்தனம் உருவாக்கப்பட்டுவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த கஞ்சத்தனம் என்பது, கருமித்தனம் என்பது உள்ளங்களில் மாத்திரம் இடம்பெறக்கூடிய ஒன்று கிடையாது. உள்ளங்களில் இடம்பெற்றக்கூடிய இந்த கருமித்தனம் மனிதர்களுடைய உடல் உறுப்புகள் மூலம் வெளியாகக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் உள்ளத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹதீஸில் குறிப்பிட்டுள்ளார். புகாரி முஸ்லிம் ஆகிய இரு கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அலா இன்ன ஃபில் ஜஸதி முத்கா இதா ஸலஹத் ஸலுஹல் ஜஸது குல்லு, உள்ள உடலில் ஒரு சதை துண்டு இருக்கிறது, அது சீர் பெற்று விட்டால் உடல் முழுவதும் சீர் பெற்றுவிடும். வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு, அது சீர்குலைந்து விட்டால் உடல் முழுவதும் சீர்குலைந்து விடும். அலா வஹியல் கல்ப், புரிந்து கொள்ளுங்கள், அதுதான் உள்ளம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்ட செய்தி புகாரி முஸ்லிம் ஆகிய இரு கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே கருமித்தனம் என்பது, கஞ்சத்தனம் என்பது மிகவும் இழிவான ஒரு குணமாகும். இஸ்லாம் அதனை தடை செய்திருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே எவர் தன்னை கருமித்தனத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்கிறாரோ அவர் நிச்சயமாக வெற்றியடைந்து விட்டார் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டுள்ளான், தெளிவுபடுத்தியுள்ளான். உமையூக ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன். எவர் தம் மனதின் உலோபத்தனத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டு விடுகிறாரோ அவர்தான் உண்மையான வெற்றியாளர் என்று ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டுள்ளார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட செய்தி சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இத்தகுல் துல்ம ஃபஇன்ன துல்ம துல்மாத்துன் யௌமல் கியாமா. அநியாயத்தை அநீதியிலிருந்து தவிர்ந்து கொள்ளுங்கள், ஏனெனில் அநியாயமானது மறுமை நாளில் பல இருள்களாக வரும், பல இருள்களாக காட்சி தரும். வத்தகு ஷுஹ ஃபஇன்ன ஷுஹ அஹ்லக மன் கான கப்லகும். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கருமித்தனத்திலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், ஏனெனில் ஃபஇன்ன ஷுஹ கருமித்தனமானது உங்களுக்கு முன்னிருந்தவர்களை அழித்து ஹமலஹும் அலா அன் சஃபகு திமாஅஹும் வஸ்தஹல்லு மஹாரிமஹும், உங்களுக்கு முன்னிருந்தவர்களை அழித்து இரத்தங்களை சிந்துவதற்கும் இறைவனால் அவர்களுக்கு தடை செய்யப்பட்டவற்றை அனுமதிக்கப்பட்டவையாக ஆக்கிக் கொள்வதற்கும் தூண்டுகோலாக இருந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த கருமித்தனத்திலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அவர்கள் ஏவிய செய்தி சஹீஹ் முஸ்லிமில் சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸுக்கு கீழால் அல்லாமா காதி இயாத் ரஹ்மஹுல்லா இந்த இடத்துல இந்த ஹதீஸை கொண்டு இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் அழிக்கப்பட்ட ஒரு காரணம் சொல்லப்பட்டது, அந்த ஹலாக்கை கொண்டு அந்த அழிவை கொண்டு எது நாடப்படுகிறது என்பதை பற்றி அல்லாமா காதி இயாத் ரஹ்மஹுல்லா குறிப்பிடும் பொழுதோ இரண்டு கருத்துக்களை குறிப்பிட்டுள்ளார்கள். அதில் முதலாவது கருத்து உலகத்திலே ஏற்படக்கூடிய அழிவுதான், அதுதான் அவர்கள் அந்த கருமித்தனத்தின் காரணத்தினால் அவர்களுடைய இரத்தங்கள் சிந்திக்கப்படுகிற சிந்தப்படுகிறது, இதற்கு இடம்பாடு இருக்குது என்று காதி இயாத் ரஹ்மத்துல்லாஹி முதலாவது கருத்தை குறிப்பிட்டுள்ளார்கள். இரண்டாவது கருத்து, இந்த அழிவை கொண்டு இந்த ஹதீஸில் நாடப்படக்கூடியது அதாவது மறுமை நாளுடைய அழிவு, இதுதான் இங்கு நாடப்படுகிறது என்று அல்லாம் அல்லாமா காதி இயாத் ரஹ்மஹுல்லா அவர்கள் இரண்டாவது அது மறுமை நாள் ஏற்படக்கூடிய கருமித்தனத்தினால் ஏற்படக்கூடிய அழிவு இது இதற்கும் இடம்பாடு இருக்கின்றது என்று இந்த இரண்டாவது கருத்தையும் கூறியிருக்கின்றார்கள். இதுதான் ஏற்றமான ஒரு கருத்தாக இருக்கின்றது. குர்ஆனில் சில வசனங்கள் கூட இதற்கு சான்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு இடம்பாடான ஒரு கருத்தையும் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த கருமித்தனத்தின் காரணத்தினால் உலகத்திலும் மனிதர்களுக்கு அழிவு ஏற்படுகின்றது, ஆகரத்திலும் இந்த கருமித்தனம் அவர்களை அழிக்க அழித்துவிடும் என்று இன்னும் ஒரு கருத்தும் இந்த ஹதீஸுக்கு கீழால் குறிப்பிடப்பட்டுள்ளது.
என்றாலும் இந்த இடத்தில் யதார்த்தத்திலே கருமித்தனம் என்பது மிகப்பெரிய யதார்த்தத்திலே மிக பெரும் ஒரு குற்றமாகும். உள்ள மனிதனுடைய உள்ளத்தினால் இடம்பெறக்கூடிய அந்த பாவங்களுடைய வகைகளிலே மிக மோசமான பாவமாகும். அதுதான் அல்லாஹ்வின் மீது மோசமான எண்ணம், தப்பான எண்ணம் கொள்வதாகும். அல்லாஹுக்காக, அதாவது நான் என்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை செலவழித்தால் எதனை செலவு செய்தனோ அதை ஒருபோதும் அல்லாஹ் பன்மடங்காக மீட்டித்தர மாட்டான் என்று அல்லாஹ்வின் மீது மோசமான எண்ணம் கொள்வது இது உள்ளத்தில் நான் இடம்பெறக்கூடிய பாவங்களிலே பாவங்களுடைய வகைகளிலே மிக பயங்கரமானதாக மோசமானதாக இருக்கிறது. ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிட்டுள்ளான், வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபு. நீங்கள் எதனை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்கிறீர்களோ அதற்கு அவன் அதற்கு அவன் பகரம் அளிப்பான் என்று ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் குறிப்பிட்டுள்ளான். இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான், அஷ்ஷைத்தானு யஇதுகுமுல் ஃபக்ர வயமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. தர்மம் செய்வதால் ஷைத்தான் வறுமையை அச்சமூட்டி கஞ்சத்தனம் எனும் கஞ்சத்தனம் எனும் அருவருப்பானதை கொண்டு ஏவுவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிட்டுள்ளான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உண்மையாளர், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவருடைய பிச்சரங்களுடைய தலைவர், உண்மைப்படுத்தப்பட்டவர், மனோ இச்சை பிரகாரம் எதையும் பேசாதவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொற்பமாகத்தான் கொஞ்சமாகத்தான் சத்தியம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார். அதிலும் அதிகமாக மனிதர்கள் எந்த விடயத்தை உண்மைப்படுத்தாதவர்களாக இருக்கிறார்களோ அதை உண்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியம் செய்யக்கூடிய வளமை அவர்களிடம் காணப்பட்டது என்று மார்க்க அறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூன்று சத்தியம் செய்தார்கள். ஒரு ஹ இந்த ஹதீஸ் திர்மிதி, முஸ்னத் அஹ்மதுல இந்த இரண்டு நூற்களிலும் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மூன்று விடயங்களை சத்தியம் செய்து குறிப்பிட்டுள்ளார்கள். அதில் முதலாவதாக சொன்னார்கள், எந்த அடியான் அவன் சதகா தர்மம் செய்கிறானோ அவனுடைய பொருளாதாரத்தில் அந்த தர்மம் எந்த விதமான குறைவையும் உண்டு பண்ணாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சத்தியம் விட்டு குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதிகமாக செலவு செய்வதை ஆசையூட்டக்கூடியவர்களாக தூண்டக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். புகாரி, முஸ்லிம் ஆகிய இரு கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள், மன் தஸத்தக பிஇத்லி தம்ரத்தின் மின் கஸ்பின் தய்யிபின் வலா யக்பலுல்லாஹு இல்ல தய்யிப. யார் முறையான சம்பாத்தியத்திலிருந்து ஒரு பேரீச்சம் பழத்தின் மதிப்புக்குத்தக்க தர்மம் செய்கிறாரோ என்று கூறிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள். வலா யக்பலுல்லாஹு இல்ல தய்யிப, அல்லாஹ் பரிசுத்தமானதை தவிர வேறு எதையும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஃபஇன்னல்லாஹ யக்பலுஹா பியமீனி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நிச்சயமாக அல்லாஹ் தனது அல்லாஹ் அதனை ஏற்று பிறகு உங்களின் ஒருவர் குதிரை குட்டியை வளர்ப்பது போன்றோ, சும்மை யுரப்பிஹா லி சாஹிபிஹா கமா யுரப்பி அஹதுக்கும் ஃபலுவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு உதாரணம் காட் குறிப்பிட்டுள்ளார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த அந்த ஹலாலான சம்பாத்தியத்தின் மூலம் கொடுத்த அந்த தர்மத்தை அல்லாஹ் ஏற்று பிறகு நீங்கள் உங்களில் குதிரை குட்டியை வளர்ப்பது போன்றோ அதன் நன்மையை மலை போல் உயரும் அளவுக்கு அல்லாஹ் வளர்த்து விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே கொடுக்கப்படக்கூடிய சதகா அது அதற்கான கூலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் மலைக்கு உவமானப்படுத்தப்பட்டுள்ளது என்று இந்த ஹதீஸூடாக எங்களால் விளங்கிக் கொள்ள முடியும். புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற இன்னும் ஒரு அறிவிப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள். மா மின் யௌமின் யுஸ்பிஹு ஃபீஹல் இபாத் இல்லா வ மலக்கானி யன்சிலான் மா மின் யௌமின் யுஸ்பிஹு ஃபீஹில் இபாத், ஒவ்வொரு நாளும் இரண்டு வானவர்கள் இறங்குகின்றனர். ஃபயகூலு அஹதுஹுமா அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா, அவ்விருவரில் ஒருவர் அல்லாஹ்வே தர்மம் செய்பவருக்கு பிரதிபலினை அளித்து விடுவாயாக என்று கூறுவார். வயகூலுல் ஆஹர், இன்னும் ஒருவர் கூறுகிறார், அல்லாஹும்ம அஅதி மும்சிகன் தலஃபா, தர்மம் செய்யாமல் பொருளை தடுத்து வைத்துக் கொள்பவருக்கு அழிவை ஏற்படுத்துவாயாக என்று மலக்குமார்கள் ஒவ்வொரு நாளும் காலை பொழுதிலே இந்த துஆவை செய்கின்றார்கள். மலக்குமார்களுடைய துஆ அது முஸ்தஜாப், ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன் மலக்குமார்கள் அல்லாஹ் எதனை ஏவினானோ அதை செய்வார்கள், எதை ஏவப்பட்டதோ அதை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மேலும் அல்லாஹ்வுக்கோ ஒரு கண் சிமிட்டும் அளவு கூட அல்லாஹ்வுக்கோ மாறுபாடு செய்யாத அந்த மலக்குமார்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே யார் செலவு செய்கிறாரோ அவருக்கு பிரதி உபகாரம் கொடுக்கப்படும். யார் செலவு செய்யாமல் தடுத்து வைத்துக் கொள்கிறாரோ அவருடைய பொருளாதாரத்தை அழித்து விடுமாறும் இன்னும் ஒருவர் வானவர் கூறுகிறார். எனவே இந்த ரெண்டு சாராருடைய துஆவும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார். இமாம் ஹாக்கிம் ரஹ்மஹுல்லா அவருடைய முஸ்தத்ரக்கில் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக இந்த செய்தியை பதிவு செய்துள்ளார்கள். சனாஇஉல் மஅரூஃப் தகி மசாரி அஸ்ஸூ, நல்ல செயல்கள் தீமைகளில் இருந்து பாதுகாக்கும், அழிவுகளில் இருந்து பாதுகாக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். உலகத்தில் நல்லவைகள் செய்யக்கூடியவர்கள் இந்த உலகத்திலும் நாளை மறுமை நாளிலும் அவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். முஸ்னத் அஹ்மத், திர்மிதி ஆகிய இரு கிரந்தங்களிலும் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. வஸ்ஸதகத்து துத்ஃபிஉல் ஹதீஅ கமா யுத்ஃபி உல் மாஉ அன்னார, எவ்வாறு நெருப்பு நீரை அணைக்குதோ நெருப்பு நீரை அணைப்பதை போல சதகா தர்மம் பாவங்களை தவறுகளை குற்றங்களை அணைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஹதீஸில் சதகா என்ற வேர்ட் வார்த்தை உபயோகிக்கப்பட்டிருந்தாலும் இந்த சதகாவை கொண்டு நாடப்படக்கூடியது ஜகாத், சதகா இரண்டும் நாடப்படுகின்றது என்று மார்க்க அறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நாளை மறுமை நாளில் இடம்பெறக்கூடிய ஒரு நிகழ்வை, ஒரு காட்சியையும் எங்களுக்கு ஹதீஸில் தெரிவித்துள்ளார்கள். சதகா கொடுக்கக்கூடியவர்கள், தர்மம் கொடுத்தவர்கள், அவர்களோட நிலைமை நாளை மறுமை நாளில் எவ்வாறு இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறிப்பிடும் பொழுதோ, குல்லும் ரியின் ஃபீ தில்லி சதகதி, ஒவ்வொரு மனிதனும் நாளை மறுமை நாளில் அவனுடைய சதகாவுடைய நிழலில் இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே சதகாவுக்கு நிழல் இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் குறிப்பிட்டுள்ளார்கள். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடப்பட்ட இன்னும் ஒரு செய்தி புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிழலே இல்லாத அந்த நாளில் ஏழு சாராருக்கு அல்லாஹ் நிழல் அளிப்பான். அதில் ஒருவராக சொன்னார்கள், வரஜுலுன் தஸத்தக பிஸதகத்தின் ஃபஅக்ஃபாஹா ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனு அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரஜுல், ஒரு மனிதர் என்று சொன்னார். இந்த ஹதீஸில் ரஜுல் என்ற வார்த்தை உபயோகிக்கப்பட்டிருந்தாலும், யூஸ் பண்ணப்பட்டிருந்தாலும், ரஜுலை கொண்டு நாடப்படக்கூடியவர்கள் ஆண் பெண் இருப்பாளர்களும் நாடப்படுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தன்னுடைய இடக்கரத்துக்கு தெரியாமல் வலக்கரத்தால் இரகசியமாக தர்மம் செய்தவர் அவருக்கு நாளை மறுமை நாளில் நிழல் கிடைக்கும் என்று சொன்னார்கள். எனவே சதகா அது அதற்கு நிழல் இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எந்த அளவு சதகா கொடுக்கப்பட்டிருக்குமோ அந்த அளவுக்கு அவருக்கு நாளை மறுமை நாள் நிழல் கிடைக்கும். எனவே இந்த சதகாவுடைய அமல் மிக முக்கியமான அமல். எனவே மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்றாக ஷுஹ், கஞ்சத்தனம், கருமித்தனம் அதிகரித்தல் என்பதை பார்த்தோம். கருமித்தனம் என்பது வெறுமனே பொருளாதாரத்தோடு மாத்திரம் தொடர்படக்கூடிய ஒன்று கிடையாது. கொடை என்பது வெறுமனே பொருளாதாரத்தோடு மாத்திரம் தொடர்படக்கூடிய ஒன்று கிடையாது. மாறாக கொடை, அதாவது கருமித்தனத்துடைய வகைகளில் மிக மோசமானதாக சில வேளை இந்த விடயங்களும் இருக்கக்கூடும் என்று மார்க்கறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது மனிதர்களுடன் மென்மையாக கனிவாக நடக்காமல் இருப்பதும் கருமித்தனம். மனிதர்களுடன் இரக்கமாக ஆனந்தனம் ஆனந்தமாக புன்முறுவல் பொறுக்காமல் இருப்பதும் கருமித்தனம். நல்ல அழகான வார்த்தைகளை சொற்பிரயோகங்களை உபயோகிக்காமல் இருப்பதும் கருமித்தனம். ஒரு மனிதன் உள்ளத்தினால் அவன் மனதினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனிதனுக்கு ஆறுதல் சொல்லி அவனுக்கு ஆறுதல் அளிக்காமல் இருப்பதும் கருமித்தனம். மனிதர்களுடைய மேலெண்ணங்களை பரப்புதல், மனிதர்கள் அதாவது பயந்து போயிருக்கின்றார்கள், ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவை உண்டு பண்ணுவதும் உண்டு பண்ணாமல் இருப்பதும் கருமித்தனம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவாமல் இருப்பதும் கருமித்தனத்துடைய வகையைச் சேர்ந்தது. எனவே ஒரு மனிதர் அவர் கஞ்சன் என்பது வெறுமனே பொருளாதாரத்தோடு மாத்திரம் சம்பந்தப்படக்கூடிய ஒன்று கிடையாது. ஒரு மனிதர் அதிகமான பொருளாதாரங்களை அவர் நல்ல வழியில் செலவு செய்கிறார் என்றாலும் மிருதுவான முறையில் இரக்கமான முறையில் நடப்பதில் கருமித்தனமுடையவராக இருக்கிறார். தன்னுடைய மனைவியுடன் இரக்கமாக நல்ல மென்மையான கனிவான அன்பான வார்த்தைகளை பேசாமல் இருக்கிறார். தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல அழகான வார்த்தைகளை பிள்ளைகளை பார்த்து மொழியாமல் கூறாமல் இருக்கிறார். தன்னுடைய மனைவியை முத்தமிடாமல் இருக்கிறார். தன்னுடைய பிள்ளைகளை ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளை முத்தமிடாமல் இருக்கிறார். தன்னுடைய தாய் தந்தையை முத்தமிடாமல் இருக்கிறார். மேலும் மனிதர்களை பார்த்து புன்முறுவல் பூக்காமலும் இருக்கிறார். நல்ல வார்த்தைகளை பேசாமலும் இருக்கிறார். பாதிக்கப்பட்டவர்கள், மனதினால் பாதிக்கப்பட்டவர்கள், உடைந்தவர்களுக்கு ஆறுதல் சொல்லாமலும் இருக்கிறார். மேலும் மனிதர்களுடைய மத்தியிலே மேலெண்ணத்தை ஆதரவை பறக்க பரப்பாமல் அதிகமாக எப்பொழுதும் அவருடைய உள்ளத்திலே அச்சத்தை பரப்பக்கூடியவராக இருக்கிறார். மேலும் பாதிக்கப்பட்டவருக்கு உதவாமலும் இருக்கிறார். இது அனைத்தும் கருமித்தனத்துடைய வகையை சார்ந்தது மாத்திரமின்றி இவைகள் கருமித்தனத்துடைய வகைகளிலே மிக மோசமானது என்பதாக மார்க்க அறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே கருமித்தனம் என்பது பொருளாதாரத்திலும் ஏற்படும். அந்த கருமித்தனத்துடைய வகைகளில் மிக மோசமான கருமித்தனங்கள் தான் மிருதுவாக மக்களுடன் நடந்து கொள்ளாமல் இருப்பது, ஆனந்தமாக புன்முறுவல் பூர்க்காமல் இருப்பது, நல்ல வார்த்தை பிரயோகங்களை யூஸ் பண்ணாமல் உபயோகிக்காமல் இருப்பது, பாதிக்கப்பட்டவர்களுடைய உள்ளங்களை ஆறு உள்ளங்களுக்கு ஆறுதலளிக்கக்கூடிய வார்த்தைகளை கூறாமல் இருப்பது, மனிதர்களுக்கு மேலெண்ணம் வைக்கக்கூடிய வார்த்தைகளை கூறாமல் எப்பொழுதும் அச்சத்தை அவர்களுடைய உள்ளங்களில் ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை அவர்களை பார்த்து கூறுவது, மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவாமல் இருப்பது, இது அனைத்தும் கருமித்தனத்துடைய வகைகளில் மிக மோசமானது என்பதாக மார்க்கறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளார். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலே சொல்லப்பட்ட இந்த விடயங்களில் இருந்து எங்களை பாதுகாத்து மக்களுடைய உள்ளங்களிலே சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாகவும் நல்ல மனிதர்களாகவும் நல்ல வார்த்தைகளை மொழியக்கூடியவர்களாகவும் கொடை கொடுக்கக்கூடிய தயாளத்தன்மை உடையவர்களாகவும் புன்முறுவல் பூர்க்கக்கூடியவர்களாகவும் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் ஆக்குவானாக. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு என்னையும் உங்களையும் இந்த இடத்தில் ஒன்று சேர்த்தானோ அதே போன்று நாளை மறுமை நாளில் ஹஸரத் ஹபீப் அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அல் ஃபிர்தௌசுல் அலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த உயர்ந்த சுவனபதியிலே ஒன்று சேர்ப்பானாக என்று கூறி முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர் எதிர்வரக்கூடிய திங்கட்கிழமை இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இடம்பெறும். சுப்ஹானக்கல்லாஹி பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.